ஜோலார்பேட்டையில் அழகான இரு குடும்பம். அவர்களை பற்றிய கதைதான் இது. முதல் குடும்பத்தில் ரங்கராஜன் தேவகி தம்பதியருக்கு அதித்தி ஸ்ருதி என இரு குழந்தைகள். ரங்கராஜன் ரயில்வேயில் ஒரு சாதாரண பினான்சியல் கிளார்க். பல மாற்றுதல்கள் வந்தாலும் குழந்தைகள் படிப்பு வீணாக கூடாது என தன்னை தியாகம் செய்து கொண்டு மனைவி குழந்தைகளை ஒரே ஊரில் சீராட்டி பாராட்டி வளர்த்து எல்கேஜி முதல் பிளஸ் டூ வரை ஒரே பள்ளியில் படிக்க வைத்தார் ரங்கராஜன். இரு குழந்தைகளையும் அப்படி ஆசையாக இருவரையும் தன்னைப் போலவே பைனான்சில் விட வேண்டும் என்பதால் சிஏ என்பதே நோக்கமாக இருவரையும் வளர்த்தார். அவர் சொல்லுக்கெல்லாம் இரண்டு குழந்தைகளும் போட்டி போட்டுக்கொண்டு படிப்பார்கள். அவர்கள் படிப்புக்காக தான் ஒரு செருப்பு கூட வாங்கி கொள்ளாது பிய்ந்த செருப்பையே திருப்பி திருப்பி தைத்து போட்டுக்கொண்டு குழந்தைகள் எந்த புத்தகம் கேட்டாலும் எந்த ஊரில் கிடைத்தாலும் தேடி பிடித்து வாங்கி கொடுத்து விடுவார். தன் பெண்களை தன் சக்திக்கும் மீறியே படிக்க வைத்தார் எனவே சொல்லலாம். படிப்பை தவிர ரங்கராஜனுக்கு தன் குழந்தைகள் இருவரும் தனது குடும்பம் தனது ஜாதி என்றே இருக்க வேண்டும் என ஒரு வலிமையான பொசசிவான குணமும் உண்டு. அதனால் தேவகி அவர்கள் இருவரும் பதின்ம வயது வந்தவுடன், இங்க பாருங்கடி, நீங்க என்னதான் நல்லா படிச்சு மேல வந்தாலும் நம்ம ஜாதியில தான் நீங்க கல்யாணம் செஞ்சுக்கணும், இல்லைன்னா அப்பா உங்களையும் சேர்த்து என்னையும் கொன்னுடுவாரு என்றே தினமும் பயமுறுத்தி கொண்டிருப்பாள். அதித்தியும் ஸ்ருதியும் ஸ்கூலுக்கு போவதும் வருவதுமாக பிளஸ் டூவில் நல்ல மார்க்கும் எடுத்து பட்டப்படிப்பும் முடித்து ஒரு திறன் வாய்ந்த பிரபல ஆடிட்டரிடம் சிஏ ட்ரைனிங்கும் சேர்ந்தனர். அப்பாவின் கொள்கையை காப்பாற்ற அரும்பாடுபட்டு படித்து இருவருமே திறன் வாய்ந்த ஆடிட்டரானார்கள். ஊரே அந்த இரு பெண்களையும் பார்த்து மூக்கில் விரல் வைத்தது. ரங்கராஜன் தன் பெண்களை நன்றாக வளர்த்திருப்பதாக அங்கங்கே பேசிக்கொள்வார்கள். அதே ஊரில் இன்னொரு குடும்பம். ராஜசேகரன் கீதா தம்பதியருக்கு சஞ்சனா கல்பனா என இரு பெண்கள். இருவருமே அப்படி ஒரு அழகு. இருவருக்குமே அப்பா என்றால் ஸ்பெஷல் தான். அதனால் அப்பா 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 என அப்பா சொன்னதை அப்படியே கேட்பவர்கள். ராஜசேகரனும் செல்லம் கொடுத்தாலும் அதே நேரம் படிப்பு விஷயத்தில் மிகவும் ஸ்ட்ரிக்ட் ஆபீசரே. ஒரு மார்க் குறைந்தாலும் குடைந்து எடுத்து விடுவார். எனவே இரு மகள்களுமே பாசத்தை தாண்டி அப்பாவின் மிரட்டலுக்கு மிகவும் பயப்படுவார்கள். அதனால் படிப்பில் கெட்டியாகவே இருந்தார்கள். இந்த குடும்பத்திலும் ஜாதி என்பது பிரதானமான ஒன்றே. அதனால் கீதாவும் தேவகி போலவே எப்போதும் தன் பெண்களுக்கு, ஹே காதல் கீதல்னா போயிடக்கூடாதுப்பா, அப்பாவுக்கு பிடிக்காது என்றே தினமும் உபன்யாசம் செய்து ஸ்கூலுக்கு அனுப்புவாள்.
சஞ்சனாவும் கல்பனாவும் சிறிது ஈஸி கோயிங் குழந்தைகள்தான். அப்பா சொல்வதை காதில் வாங்கினாலும் உண்மையில் வாங்கினார்களா என்றால் சந்தேகமே. இருவருமே இன்ஜினியரிங் காலேஜில் சேர்ந்து நான்கு வருட பட்டப்படிப்பை முடித்து கேம்பஸில் வேலை வாங்கி ஜாலியாக ஆபீஸ் சென்று கொண்டிருந்தனர். இவர்களை இந்த நிலைக்கு கொண்டு வர ராஜசேகரன் பட்ட அல்லல்கள் கொஞ்ச நஞ்சம் இல்லை. வீட்டை அடமானம் வைத்து பிஎஃப்இல் கடன் வாங்கி என எப்பாடு பட்டாகிலும் தன் பெண்களுக்கு கல்வி ஒன்றே பிரதானம் என ஃபீஸுக்கு, புத்தகங்களுக்கு, ஹாஸ்டல் ஃபீஸுக்கு என செலவிடுவார். ஆனாலும் கீதாவும் வேலைக்கு சென்றதால் இரட்டை சம்பளம் என்பதனால் ஓரளவுக்கு அவர்களால் சமாளிக்க முடிந்தது. அதனால் ஊர் பார்வைக்கு நல்ல அளவில் மேன்மையாகவே இருந்தனர். கதையே இப்போதுதான் ஆரம்பம். தன் குடும்ப கட்டுப்பாடுகளை தெய்வமென மதிக்கும் ரங்கராஜன் தனது பெரிய மகளுக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பித்தார். அதே போல அங்கே ராஜசேகரும் தன் மூத்த பெண் சஞ்சனாவிற்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பித்தார். இருவருமே ஒரே ஊர் என்பதால் ரங்கராஜனும் ராஜசேகரனும் நல்ல நண்பர்களே. தம் தம் ஜாதியில்தான் திருமணம் செய்ய வேண்டும் என சமூக கட்டமைப்பில் வளர்ந்தவர்கள். ஆதலால் பெண்கள் நன்கு படித்து வேலைக்கு போக ஆரம்பித்தும் விட்டதால் இதுவே சரியான தருணம் என்று மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பித்தனர். ரங்கராஜனின் மூத்த மகள் அதித்தி ஒரு நாள், அப்பா அம்மா உங்களோட பேசணும் என அழைக்க ரங்கராஜன் என்ன என்பது போல புருவத்தை உயர்த்தினர். அன்றுதான் ஆயில் லீக் ஆகிறது என தனது பைக்கை கொண்டு பக்கத்தில் உள்ள சர்வீஸ் ஷாப்பில் விட்டுவிட்டு வீட்டுக்கு நடந்தே வந்தார் ரங்கராஜன். அப்படி ஒரு நைந்து போன பைக் அது. சரி என்னம்மா சொல்ல வர என சோர்ந்து சோஃபாவில் அமர்ந்தவர், என்னப்பா எனக்கு மாப்பிள்ளை பாக்குறீங்க போல என அதித்தி கேட்டாள். ஆம் என்ற ஒற்றை வார்த்தையில் பெருமூச்சு விட்டு தனது பதிலை முடித்து கொண்டார் ரங்கராஜன். அதித்தி ஒரு நீண்ட பெருமூச்சு விட்டு அப்பாவின் அருகில் வந்து கையை பிடித்து கொண்டு, அப்பா நான் ஒரு விஷயம் சொல்லணும், நீங்க கோவப்படக்கூடாது என பீடிகை போட்டாள். அதற்கு ரங்கராஜன் ஒன்றும் சொல்லாது அவளையே நோக்க அதித்தி மேலும் தொடர்ந்தாள். அப்பா நான் ஒருத்தரை காதலிக்கிறேன், அவரையே திருமணம் பண்ணிக்கணும்னு நினைக்க நினைக்கிறேன் என்று மிகவும் மென்மையாக ஒரு நேர்மறையான எண்ணத்தோடு அப்பாவின் கண்ணை பார்த்து நேராக பயமின்றி கூறினாள். ரங்கராஜன் ஆடி போய்விட்டார். அவருக்கு மூச்சே நின்றுவிடும் போலிருந்தது. என்ன இப்படி பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்ட? உனக்காக மேட்ரிமோனியில படன் பணம்லாம் கட்டி வரன் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், நீ ஒரு வார்த்தை அப்பெல்லாம் சொல்லல என கண்டிப்புடன் கேட்க, அதித்தி பட்டென பதிலளித்தாள், நெஞ்சில் உரமின்றி. அப்பா, நானும் வெயிட் பண்ணி பார்த்தேன். நீங்களும் வரன் எதுவும் கூட்டிட்டு வருவா மாதிரி தெரியல, எதுவும் கூடி வர்ற மாதிரியும் இல்லை. அதோடு சின்ன வயது முதலே எனக்கு ப என்னோட படிச்ச முருகராஜ் இருக்கான்ல, எனக்கு அவனை ரொம்ப பிடிக்கும் என கூற தேவகி பாய்ந்து கொண்டு வந்தாள். என்ன முருகராஜா? அந்த கேடு கெட்டவனா? அவனோட நீ பேசக்கூடாதுன்னு எட்டாவது படி படிக்கும் போதே அடி வாங்கினிய, நினைக்க நினைவில்லையா உனக்கு என அடிக்குரலில் கத்தினாள். அதிதியும் அமைதியாக, ஆமாம்மா, அவனை நீங்க அடிச்சு என்னையும் அடிச்சு பிரிச்சிங்க. அப்போதுலேருந்தே எனக்கு அவன் மேல இன்னும் சாஃப்ட் கார்னர் அதிகமாயிடுச்சு. இப்போ ரீசண்டா ஒரு ஜாப் ஃபேர்ல மீட் பண்ணோம். ரெண்டு பேருமே அன்னைக்கு இருந்த காதல் இன்னைக்கும் இருக்குமா. ரெண்டு பேருமே இப்போ படிச்சு நல்லா முடிச்சு நல்ல வேலையிலும் இருக்கும். அதனால மேரேஜ்னு வந்தா நான் அவனை தவிர வேற யாரையுமே பண்ணிக்க மாட்டேன் என்று சாந்தமாகத்தான் கூறினாள். அவள் முடிக்கும் முன் தேவகியிடம் இருந்து ஒரு வெயிட்டான அறை அவள் கன்னத்தில் இறங்கியது. அவன் யாரு, அவன் ஜாதி என்ன தெரியுமாடி உனக்கு? அவன் படிப்பென்ன, உன் படிப்பென்ன தெரியுமா? அவன் எந்த காலேஜு, நீ எந்த காலேஜு? அவன் அப்பா யாரு, நம்ம அப்பா யாரு தெரியுமா உனக்கு? நம்ம ரெண்டு பேர் குடும்பத்துக்குமே ஏணி வச்சா கூட எட்டாதேடி. இப்படி எதையுமே பார்க்காம கண்ணு மண்ணு தெரியாம காதல்னு வந்து சொல்ற என அலறினாள். எது நடக்கக்கூடாது என ரங்கராஜன் பெண்களை பார்த்து பார்த்து வளர்த்தாரோ அது நடந்தே விட்டது. நன்றாக வளர்த்தார், படிக்க வைத்தார், வேலையும் கிடைக்கச் செய்தார். ஆனால் திருமணம் என்று வரும்போது சறுக்கிவிட்டேனே என அவரை சட்டென்று ஒரு கவலை வந்து தாக்க அப்படியே அமைதியாக எழுந்து போய் பெட்ரூமில் படுத்துக்கொண்டார். மறுநாள் காலை திரும்பவும் அதித்தி நேராக வந்து ரெண்டுல ஒன்னு சொல்லுங்க என்று எதிர்க்க நின்று தடாலடியாக கேட்டதும், என் இஷ்டப்படிதான் இந்த வீட்டுல திருமணம்னு ஒண்ணு நடந்தா நடக்கும் என ரங்கராஜன் மிக தீவிரமாக கூறவே கோபித்து கொண்டு ஆபீஸ் போனவள்தான் அதித்தி. அடுத்த இரண்டு நாள் ஆபீஸில் மிக தீவிரமான வேலை என பொய் சொல்லி திருப்போரூர் சென்று திருமணம் செய்து கொண்டு அம்மாவிற்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பினாள். அம்மா இருதலை இரும்பானாள். மாறி மாறி போன் செய்தும் அதித்தி அடமாக இருக்கவே ரங்கராஜனும் அடமுக்கெல்லாம் அடமாக இவ இனி இந்த வீட்டு வாசப்படியே மிதிக்க கூடாது என குடும்பத்தில் தீர்மானமானது. ஆனால் அதித்தியின் அம்மாவுக்கோ என்னதான் அவள் திருமண விஷயத்தில் இப்படி முடிவெடுத்தாலும் பெற்ற வயிறானதால் மிகவும் அனத்திக் கொண்டே இருந்தாள். அவர்கள் இருந்த ஊர் சின்ன ஊர் என்றதால் பார்ப்போரெல்லாம் கேள்வி கேட்க ஆரம்பித்ததால் ரங்கராஜன் ஆபீஸில் தானே முன் வந்து டிரான்ஸ்பர் வாங்கி கொண்டு குடும்பத்தோடு வேறு ஊர் சென்று விட்டார். இப்படியாக ஆசை ஆசையாக வளர்த்த பெண் வளர்த்த கடா மாடு முட்டும் என்பார்களே, அதுபோல மார்பில் முட்டி இதயத்தை கிழித்து தனிக்குடித்தனம் தானே சென்று விட்டது. அவளை குடும்பத்தை விட்டே விலக்கி வைத்து விட்டார் ரங்கராஜன். இதில் இருவருக்கும் இடையில் திண்டாடுவது அவர் மனைவி மட்டுமே. ரங்கராஜனுக்கும் தன் பெண்ணை நினைத்து அவ்வப்போது பாசம் பொங்கினாலும் தன் வரட்டு பிடிவாதம் என்னாவது என நினைத்தே ஒதுங்கியே இருந்து பழகிவிட்டார். பாழாய் போன பாசம் மட்டும் அவ்வப்போது அடித்துக் கொள்ளும். ராஜசேகர் வீட்டில் என்னானது என பார்ப்போம். பெரிய மகளுக்கு ஜாதக கட்டை எடுத்து தினம் ஒரு வரனோடு மல்லு கட்டி கொண்டிருந்தார் ராஜசேகரன். எவ்வளவோ பார்த்தும் ஒன்றிருந்தால் இன்னொன்று இல்லை என வந்த வரன்கள் எல்லாம் தட்டிக்கொண்டே போனது. கடைசியில் ஒரு வரன் சிடிஎஸ்ஸில் வேலை பார்ப்பதாகவும் கை நிறைய சம்பளம், பெரிய வீடு, கார் என இருப்பதாலும் ஜாதகம் நன்றாக பொருந்தியதாலும் வீட்டிற்கு பெண் பார்க்க வரச் சொல்லிவிட்டார். மாப்பிள்ளை வீட்டாரை மாலை வரச் சொன்னதால் சஞ்சனாவை வீட்டில் இருந்தே அன்று வேலை செய்யும்படி கூற அவள் மறுக்க பெரிய வாக்குவாதமே அங்கே ஏற்பட்டது. கடைசியில் சஞ்சனா தன் கூடவே வேலை செய்யும் டீம்மேட்டை லவ் பண்ணுவதாக கூற, இதை ஏண்டி முன்னாலேயே சொல்லல என முதலில் கோபம் வந்தாலும் மெதுவாக மாப்பிள்ளை வீட்டை கூப்பிட்டு இன்று வசதிப்படாது என்று பெண் பார்க்கும் படலத்தை தள்ளி வைத்து விட்டார். பிறகு குடும்பமாக அன்று மாலை அனைவரும் ஒரு ஹோட்டலுக்கு சென்று பலவேறு கோணங்களில் டிஸ்கஸ் செய்தனர். சஞ்சனாவின் காதலன் நல்ல குடும்பத்து பிள்ளையாக தெரியவே அடுத்தடுத்து ஜெட் ஸ்பீடில் சஞ்சனாவின் திருமண ஏற்பாடுகள் நடந்தன. இரு மனம் ஒப்பி இருவரும் காதலிப்பதால் இரு வீட்டார் வகையிலும் ஜாதி வேறாக இருந்தாலும் நடைமுறைகள் வேறாக இருந்தாலும் முறைப்படி பேசி அட்டகாசமாக தன் பெண்ணை அவள் காதலித்தவனுக்கே மணமுடித்து கொடுத்தார் ராஜசேகர். அதனால் அங்கே எந்த மன சஞ்சலங்களும் இல்லை. மாப்பிள்ளை பெண் வீட்டிற்கு வருவதும் இவர்கள் அவர்களோடு சுற்றுலா செல்வதும் என அங்கே சந்தோஷத்துக்கு பஞ்சமே இல்லை. ஆக ரங்கராஜன் ராஜசேகரன் இருவருமே ஒரு வகையில் பிடிவாதமாக இருந்தாலும் ஒருவர் தன் பிடிவாதத்தில் வரட்டுத்தனத்தை சேர்த்து பெண்ணின் மீது வன்மத்தை வளர்த்து கொண்டு அதே சமயம் பாசத்தில் தவித்துக் கொண்டும் உள்ளார். ஆனால் அதே நேரத்தில் ராஜசேகரனோ தன் மகள் காதலித்தவனையே கைப்பிடிக்க வைத்து தன் கடமை முடிந்தது என்கின்ற மகிழ்ச்சியில் குடும்பமே அங்கே தினமும் கொண்டாட்டத்தில் உள்ளது. காலத்துக்கு ஏற்றாற்போல் ரங்கராஜனுக்கு மாறத் தெரியவில்லை என நினைக்கிறீர்களா? அல்லது அவருடைய பிரின்சிபிளில் மாறாது இருப்பதே சரி என நினைக்கிறீர்களா? ராஜசேகரனும் தன் பிடிவாதத்தை தளர்த்தி தன் மகளுக்கு பிடித்த இடத்தில் கொடுத்தது சரி என நினைக்கிறீர்களா? அல்லது அவரும் வரட்டு பிடிவாதத்தோடு இன்னும் பெண்ணுக்கு திருமணம் செய்யாது தள்ளி போட்டுக்கொண்டே இருந்திருக்கணும் என நினைக்கிறீர்களா? உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.